ஜனவரி 27ஆம் தேதி 2025, குரோதி வருடம் தை மாதம் 14ஆம் தேதி திங்கட்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் மூலம் காலை 9:02 வரை, அடுத்து பூராடம். திதி தேய்பிறை திரையோதசி இரவு 8:35 வரை, அடுத்து சதுர்த்தசி. கரணம் கரசை காலை 8:50 வரை, பிறகு வணிசை. யோகம் ஹர்ஷன. ராகு காலம் 7:30லேருந்து 9, யமகண்டம் 10:30லேருந்து 12, குளிகை 1:30லேருந்து 3, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சுப நேரங்கள் காலையில் 9:30லேருந்து 10:30, அடுத்து 4:30லேருந்து 5:30, இரவு 7:30லேருந்து 8:30. ரிஷபராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் நீடிக்கிறது. கோபம் வேண்டாம், நிதானம் தேவை. பொறுமையோடு செயல்படுங்கள். வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். இன்று பிரதோஷம், சோமவார பிரதோஷம், திங்கட்கிழமை பிரதோஷம் ரொம்ப ரொம்ப விசேஷம். சிவ தரிசனம் செய்யுங்கள். நந்தி தேவரை வழிபடுவோம்.